இப்படி ஒரு வாதத்தை முன்னாடி வச்ச வக்கீலோட ஃபோட்டோவையும், இப்படி ஒரு வாதத்தை ஏற்றுக்கிட்ட அந்த நீதிபதியோட ஃபோட்டோவையும் இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு கக்கூசை சாரி ஒவ்வொரு கோர்ட்டுலையும் அவங்களோட ஃபோட்டோவை வந்து வைக்கணும், அவசியம் வைக்கணும். அதுதான் நாம் அவங்களுக்கு செய்கிற அந்த ஒரு மரியாதை. இந்திய நாடே கடமைப்பட்டிருக்கு. இந்த எடுத்து வச்ச இது வாதம் இல்லை, இது வந்து ஒரு வேதம், நமக்கெல்லாம் ஒரு பாடம். அலகாபாத் கோர்ட்டில் அருமையான ஒரு தீர்ப்பு ஒன்று வந்தது. சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பிள்ளைய பைக்கில், அந்த பிள்ளை சும்மா போயிட்டு இருக்க புள்ள லிஃப்ட் அது கேட்டுச்சா இல்லை இவன் கேட்டானான்னு தெரில, சின்ன பிள்ளை பதினெட்டு வயசுக்கு கீழே, அந்த பிள்ளைய பைக்கில் ஏற்றிக்கிட்டு போயிருக்கான். பைக்கில் ஏற்றிட்டு போகிறப்ப சட்டான்னு ஒரு பாலத்துக்கு கீழே பார்க் பண்ணிட்டான். பார்க் பண்ணிட்டு சாரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அந்த புள்ள கத்த பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஓடி வர, அந்த வழியாக போனவங்க பாலத்துக்கு மேலே கீழே எல்லாம் இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வழியாக அந்த பிள்ளையை காப்பாற்றிட்டாங்க. இப்போ கேஸு கோர்ட்டுக்கு போகுது, ரெண்டு வருஷமாக நடக்குது. இப்போது இந்த கேஸில் ஃபைனலாக அந்த வக்கீல் அந்த பைக்கில் புள்ளையை தூக்கிட்டு போய் பாலத்துக்கு கீழே வச்சு பால்கோவா பண்ணாம பார்த்தீங்களா, அவனோட வக்கீல் வாதாடி இருக்காப்புல. என்ன வாதாடி இருக்காப்புல, இது வந்து பாலியல் குற்றவாளி, இதில் போக்சோவில் போகிறதுக்கு என்ன இருக்குது, இதை நீங்கள் வந்து ஒரு பாலியல் குற்றமெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது. அவர் தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறார். அதாவது பாலியல் அந்த வன்புணர்வுக்கு தன்னை வந்து தயார்படுத்திக்கிட்டு இருந்தார். ஹீஸ் அந்த ப்ரிப்பரேஷன் மோட். இதை போயிட்டு எப்படிங்க நீங்கள் பண்ண முடியும்? அதனால் கேஸை வித்ட்ரா பண்ணுங்க, அதான் இந்த கேஸை போடாதீங்க, வேறு கேஸ் போடுங்க, தாக்குதல் முயற்சி. அதுலேயும் அந்த வக்கீல் ரொம்ப குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பொண்ணுங்களோட இல்லாட்டி இந்த குழந்தைங்களோட அவங்களோட அந்த ப்ரைவேட் பார்ட்ஸை தொடுறது, அது இல்லாமல் அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பாலியல் வழக்காக வந்து போட முடியாது. இதை எப்படி நீங்கள் குற்றமாக சொல்லுவீங்க, இது தப்பு அப்படின்னு ஒருத்தன் கோர்ட்டில் வாதாடுறேன், சட்டம் படித்தவன். அதை அந்த பெஞ்சு மேலே உட்காந்து ஒருத்தர் கேட்குறாருல நீதிபதி, அவர் இப்படி ஒரு வாதத்தை இதுக்கு முன்னாடி நான் கேட்டதே இல்லை, ஒரு புது ஆங்கிள்லையே நீ பார்த்துருக்கப்பா இந்த கேஸை, நீ பேசின பேச்சு எனக்கு பரிபூரண சம்மதம், புரியலை, கரெக்டு.
இதெல்லாம் வந்து இந்த லிஸ்ட்டில் சேராதுன்னு எனக்கே இப்போ தான் தெரியுது. நியாயமாக நீ இங்கே உட்காந்துருக்குன்னு நான் அங்கே நிற்கணும், பட் என்னால் அதை செய்ய முடியாது, இருந்தாலும் உன் வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி கோர்ட்டு அந்த வக்கீல், அந்த கிறுக்கு வக்கீல் ஒருத்தன் இருக்கான்ல, அந்த கிறுக்கு வக்கீல் சொன்னதை ஓகேன்னு ஒத்துக்கிட்டு அவன் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு. நம்ம ஊரில் பிள்ளைகளை குறு குருன்னு பார்த்தாலே தப்புன்னு சட்டம் சொல்லுது, சட்டம் சொல்லுது. நல்லா பார்த்துங்க. அதாவது இந்த இது அதுக்கு பேர் அழகாக இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஸ்டாக்கிங். ம் அந்த ஸ்டாக்கிங் பண்ணாலே தப்பு அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்ம இருக்கோம். ஆனால் இவங்க நீ தடவுனாலும் சரி, தூக்கிட்டு போய் தனியாக வச்சு ட்ரெஸ்ஸை கலட்டாமல் நீ என்ன பண்ணாலும் உனக்கு இதுக்கு கீழே வழக்கு வராது. எல்லாம் ஓகே. இந்த நீதிபதியை நானே பாராட்டணும். ஒரு வார்த்தை அந்த நீதிபதி அதில் சேர்த்துருந்தா மேபி எல்லோரும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. என் பொண்ணையோ என் பேத்தியையோ இதே மாதிரி செஞ்சாலும் இது தப்பு கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை. இது அவர் தேவையில்லை, பட் இருந்தாலும் ஒரு வார்த்தை. யோசிச்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இல்லை, நீங்கள் இந்த தீர்ப்பு எழுதிட்டு போன உடனேயே எவனாச்சும் ஒருத்தன் உங்கள் சின்ன குழந்தைய கூட்டி போயிட்டு ட்ரெஸ்ஸை கலட்டாமல் அவன் வந்து அபிஷேகம் பண்ணுறான்னு வச்சுக்கோமே, பரவாயில்லையா? பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? இவ்வளோதான் சார். இதை ஒரு கோர்ட்டு, அதாவது லோக்கலில் ஆலமரத்துக்கு கீழே சொம்பை வச்சுட்டு பஞ்சாயத்து பண்ணுறாங்கல்ல, அவன் கூட இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான். அவன் படித்தவங்க, பெரிய பெரிய பொறுப்பில் உட்காந்துருக்காங்க, நீதியை காப்பாற்றுற இடத்துல சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.